இரண்டாவது இரத்த தான நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி லசந்த அவர்கள் இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை இந்த சந்தர்ப்பத்திலே வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். லசந்த கலுவாராட்சி சார் அவர்கள் இந்த நிகழ்விலே சங்கமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல எங்களுடைய இந்த பிராந்தியத்தை பிறப்பிடமாக கொண்ட ஒருவர், கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய மிக பெரும் பிரதானிகளில் ஒருவராக இருக்கின்ற வாஹித் சார் அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்ற அதே நேரத்திலே யங் பேர்ட்ஸ் ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய ஏற்பாட்டாளர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அன்புக்குரிய நண்பர் மர்சூக் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். இப்படி பலரும் இந்த இடத்திலே பிரசன்னமாக இருக்கின்றார்கள். இன்று காலை 8 மணியிலே இருந்து உதிரம் கொடுக்கின்ற நிகழ்வுகள் மிக சிறப்பாக வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்காக வருகிற எங்களுடைய கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த அமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு இப்போது இந்த நிகழ்வுகள் வெற்றிகரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகளை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பங்களை நாங்கள் அவர்களுக்கு வழங்குகின்றோம். நிகழ்வுக்காக வருகின்றிருக்கின்ற லசந்த கலுவாராட்சி கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி அவர்கள் இந்த நிகழ்வுக்காக வருகை தந்து உதிரம் கொடுக்கின்றவர்களை பார்வையிடுகின்ற சிறப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேரடியாக வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக இந்த நிகழ்வுகளை நாங்கள் வெற்றிகரமாக அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது இரத்த தான நிகழ்வாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பொதுவாக யங் பேர்ட்ஸ் ஜனாசா நலன்புரி அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்வினை பொறுத்தவரையிலே பலர் இங்கே பிரசன்னமாகி தங்களுடைய உதிரங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான ஒரு அழகிய கட்டமைப்பு இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. டாக்டர் இங்கே பிரசன்னமாக இருக்கின்றார். ஆம், டயபெட்டிக்ஸ் நோய் இருக்கின்றவர்களுக்கு எவ்வாறு நீங்கள் உதிரத்தை பெறுகின்றீர்கள் என்ற ஒரு விடயத்தை எங்களுடைய கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி அவர்கள் வேண்டுகோளாக டாக்டர்களிடம் விடுக்கின்ற அந்த காட்சி கட்டமைப்பை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆம், ஒரு அழகிய கிட்டத்தட்ட ஒரு குட்டி வைத்தியசாலையாக இந்த வைத்தியசாலை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒரு அழகிய கட்டமைப்பு இருக்கின்றது. லசந்த கலுவாராட்சி சார் அவர்கள் இந்த நிகழ்விலே பிரசன்னமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் ஒரு சில நிமிடங்கள் உரையாற்றலாம் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இப்போது எங்களுடைய லசந்த கலுவாராட்சி கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி அவர்களுக்கு இருக்கின்ற அந்த சுகர் அல்லது ப்ரெஷர், அந்த ப்ரெஷர்னுடைய அளவீடை அவர்களுக்கு துல்லியமாக கணிப்பிட்டு சொல்வதற்கான ஒரு ஏற்பாடு இங்கே எங்களுடைய டாக்டர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்வுக்காக வருகை தந்து அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் யங் பேர்ட்ஸ் ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மறுபுறத்திலே எங்களுடைய வாஹித் சார் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கு இன்னும் ஒரு அருகிலே நண்பர் மர்சூக் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுகளை இரவு பகல் பாராமல் வெற்றிகரமாக ஒழுங்குபடுத்துவதற்கு அவர்களுடைய குழுவினரோடு இணைந்து உழைக்கின்ற ஒருவராக அவருடைய வகிப்பாகம் பங்களிப்பு இருக்கின்றது. இந்த பிராந்தியத்திலே தாதியர்கள் இருக்கின்றார்கள். இந்த பிராந்தியத்தினுடைய புகழ்பெற்ற வைத்தியசாலையிலே கடமையாற்றுகின்ற தாதியர்கள் இந்த நிகழ்வுகளை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நார்மலாக இப்போது சாருடைய அந்த பிரஷரை
நார்மல்.
ஆகவே நார்மலாக இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் உங்களுக்கு நேரடியாக வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆரோக்கியமான கட்டமைப்பு. The first time I think that Mr. Lasantha Kaluarachchi sir, who has come to this function. So what do you think about, sir, this function?
Translate කරන එක හොඳයි නේ. කට් කරපුවා? කට් සිංහල කට් නග තේර.
සිංහල
මට පොඩ්ඩක් අර මොනවද කියනවද? මට පොඩ්ඩක් නම් දෙන්න. මේ වෛද්‍ය කාර්ය මණ්ඩලෙත් මෙහෙම මාළු මේ කම්පියුටර් නේ. නෝමල්. කීන අතර මේ කරන්නේ ඇත්තටම මේ කීන අතර මේ කරන්නේ මේ කීන අතර කරන්නේ.
Young Birds நிறுவனத்தால் நடத்துகின்ற இந்த இரத்த தான முகாமிற்கு நாங்கள் வருகின்ற எங்களுக்கு அழைப்பு வழங்கியமை சம்பந்தமாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
සුබ උදෑසනක් ඔක්කොටම. මං හිතන්නේ අද දින මේ වෛද්‍ය කාර්ය මණ්ඩලයක් ගෙනල්ලා ජංගම ලේ දන් දීමේ වැඩසටහනක් මේ අවස්ථාවේ පවත්වනවා. මං හිතන්නේ කල්මුණ ගැඹුරු මුහුදේ ග්‍රාමීය ධීවර සංවිධානය විසින් සංවිධානය කරන ලද මං හිතන්නේ මරණාධාර කමිටුව මේ ආධාර පිණිස මරණාධාර සමාජ සුබ සාධන වැඩසටහනක් වශයෙන් මං හිතන්නේ මේක පවත්වාගෙන යන්නේ. මං හිතන්නේ මේ අවස්ථාවට මට ආරාධනා කිරීම සම්බන්ධයෙන් මං ඉස්සෙල්ලාම මේ සංවිධානයට ස්තුතිවන්ත වෙනවා.
விசேடமாக அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆழ்கடல் மீனவர்கள் இணைந்து எங்களுடைய Young Birds ஜனாசா நலம்புரி சங்கம் நடத்துகின்ற வருடாந்த நடத்துகின்ற இந்த இரண்டாவது வருடமாக நடத்துகின்ற இந்த இரத்த தான நிகழ்வுக்கு எங்களை அழைத்தமை சம்பந்தமாக இங்கிருக்கின்ற சகல உறுப்பினர்களுக்கும் நன்றிகளை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මං හිතන්නේ මේ කාලවකවානුවේ ඉතා අත්‍යවශ්‍ය දෙයක් තමයි මේ ලේ කියන එක. මිනිස්සෙක්ගේ ජීවිතයක් ජීවත් කරවන්න මං හිතන්නේ ලේ බිඳක් කිරීම උතුම් දානයක් කොට මං හිතන්නේ බුද්ධ ආගම ගත්තොත් අපි බුද්ධ ආගමෙන් සලකනවා. ඒ වගේම අනිත් ආගම් සියලුම අල්ලා දෙයියන්ගේ ක්‍රිස්තියානි ආගමේ ඒ සියලු ආගම් වල කියන්නේ මේ ලේ දන් දීමෙන් ලැබෙන ආනිසංස ගැන මම අහලා තියෙනවා. මං හිතනවා මේ වගේ සත්කාරයක් කිරීම ඔබ සංවිධානය කරන මහඟු කාර්යයක් කියලා මං හිතනවා.
நான் நினைக்கின்றேன், விசேடமாக ஒருவர் ஒரு இரத்தத்தை வழங்குவது என்பது, ஒரு இரத்த தானத்தினை வழங்குவது என்பது சகல எங்களுடைய முஸ்லீம், தமிழ், பௌத்த அனைத்து மதத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது மிகவும் முக்கியமான ஒரு காலப்பகுதியில் இந்த இரத்த தான முகாம் ஒன்றை ஏற்பாடு செய்து இந்த இரத்தத்தினை வழங்குவது என்பது சம்பந்தமாக நாங்கள் மிகவும் சந்தோஷம் அடைகின்றோம். அதற்காக அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
මං හිතන්නේ අද දින මේ සහභාගී වෙන වෛද්‍යතුමියටත් ඒ කාර්ය මණ්ඩලයටත් මේ ලේ දන් දීම් සිද්ධ කරන සියලු දෙනාටත් මේ සංගමේ සියලු දෙනාටත් නිරෝගී සුවය ප්‍රාර්ථනා කරනවා මෙවැනි උතුම් කාර්යයක් කිරීම සම්බන්ධයෙන්.
அதே மாதிரி இங்கு வந்து இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய வைத்தியர், அவருடைய ஏனைய குழுவினர்கள், அவ்வாறே இங்கிருக்கின்ற சகல ஏற்பாளர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தி சமாதானம் ஏற்பட வேண்டும். அவர்களுக்கு மிகவும் உற்சாகமாக இதனை செய்வதற்கு அவர்களுக்கு பூர்ண பாதுகாப்பை இறைவன் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
මෙවැනි සමාජ සත්කාර මින් ඉදිරියටත් කරලා මේ රටට සමාජයට ඉතා වැඩදායී දෙයක් කරන්න, සමාජ සත්කාරයක් කරන්න වාසනා ශක්තිය ලැබේවා කියලා ප්‍රාර්ථනා කරමින් මම යන්න ස්තුතියි.
அவ்வாறே இந்த கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு இவ்வாறான செயற்பாட்டு திறமிக்க நல்ல நிகழ்வுகளை இவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும். அவ்வாறே இந்த சமூகத்துக்கு, இந்த நாட்டுக்கு தேவையான சகல பலமை சக்தியையும் இவர்கள் வழங்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். இவர்கள் தொடர்ச்சியாக இவர்களுடைய காலத்தை போட்டு வைக்க வேண்டும் இறைவன். இவர்கள் இவ்வாறான செயற்பாடு தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்கு நான் சகல இறைவனையும் வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. Thank you very much sir. Okay, இப்போது யங் பேர்ட்ஸ் ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய ஏற்பாட்டிலே இரண்டாவது இரத்த தான நிகழ்வுகள் வெற்றிகரமாக ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி இங்கே பிரசன்னமாகி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்த அந்த நிகழ்வுகளை நாங்கள் இப்போது கேட்டிருக்கின்றோம். வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக நிகழ்விலே கலந்து கொண்ட எங்களுடைய பொறுப்பதிகாரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்ற அதே நேரத்திலே அவருக்கு பக்கத்துணையாக இங்கே வருகின்ற இந்த பிராந்தியத்தை பிறப்பிடமாக கொண்ட எங்களுடைய வாஹித் சார் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நண்பர் மர்சுக் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த அமைப்பினை வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்வதற்கு இருக்கின்ற ஒரு முதுகெலும்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒருவர் அவருடைய குழுவோடு இணைந்து 24 மணி நேரமும் இந்த நிகழ்வுகள் இந்த காரியாலயம் திறந்து இருக்கின்றது. ஜனாசாக்கள் ஏற்படுகின்ற போது அந்த ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் இரவு பகல் பாராமல் வெற்றிகரமாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். இப்போது இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட எங்களுடைய போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். டாக்டர் இருக்கின்றார்கள், அதே போல தாதியர்கள் இருக்கின்றார்கள். இங்கே பெண்களும் அவர்களுடைய உதிரத்தை வழங்கி உயிர்களை பாதுகாக்கின்ற ஒரு அழகிய வழிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அழகிய கடற்கரை ஓரத்திலே இதமான தென்றல் வீசிக்கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சுகமான நிகழ்வாக, மனதுக்கு பிடித்த ஒரு நிகழ்வாக, ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
හරි. ෆොටෝ ඩොක්ටර් ෆොටෝ එකක් ගමු.
ஆம், நண்பர் ஃபாயிஸ் அவர்களே, அதே போல மௌலவி அவர்களையும் எங்களோடு இணைந்து கொள்ளுமாறு வேண்டுகின்றோம். ஜமால்டீன் மௌலவி அவர்கள் இங்கே பிரசன்னமாக இருக்கின்றார்கள். டாக்டர்கள் இருக்கின்றார்கள். தாதியர்களையும் முன்புறத்துக்கு வருமாறு.
வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக இந்த நிகழ்வுகளை வெற்றிகரமாக நாங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். நிகழ்விலே கலந்து கொண்ட எங்களுடைய போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்ற அதே நேரத்திலே டாக்டர், தாதியர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய ஏற்பாட்டாளர்கள், அதனுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தினூடாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு கல்முனை மாநகரிலே பீச் வீதியில் இருக்கின்ற ஜனாசா நலன்புரி அமைப்பு, Young Birds ஜனாசா நலன்புரி அமைப்பினர் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த நிகழ்வுகள், எங்களுடைய டாக்டர் இருக்கின்றார். அவரோடு ஒரு சில விடயங்களை இந்த இடத்திலே நாங்கள் பேசலாம் என்று எண்ணுகின்றோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
பொதுவாக உங்களுடைய பேரை சொல்லுங்கள், நீங்கள் எந்த வைத்தியசாலையிலே கடமையாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை பற்றி சொல்லுங்கள்.
Doctor Vidya Krishnamurthy, Ashraf Memorial Hospital blood bank இன்சார்ஜாக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். M medical officer incharge MH blood bank.
அதாவது பிளட் பேங்க் இன்சார்ஜாக நீங்கள் கடமையாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது வைத்தியசாலையிலே இந்த உதிரங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறதா?
இந்த எங்களுடைய வைத்தியசாலையில் மாத்திரமன்றி இலங்கை பூராகவும் தற்போது இரத்த பற்றாக்குறை நிலவி கொண்டு வருகிறது. எங்களுக்கும் இந்த இரத்த பற்றாக்குறை கடந்த ஒரு மாத காலமாக எங்களுக்கு இந்த இரத்த தான முகாம்கள் நடைபெறவில்லை. அதற்குரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதனால் நாங்கள் முதல் முறையாக நாங்கள் நாடிய இடம் Young Birds. அவர்கள் எங்களுக்கு கடந்த வருடம் டிசம்பர் மாதம் முதல் முறையாக இரத்த தான நிகழ்வு ஒன்றை நடத்தினார்கள். அதனால் நாங்கள் இம்முறை கேட்டதும் அவர்கள் தான் முதலாவதாக ஒரு தினம் ஒன்றை தந்தார்கள். என்னாலும் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அவர்களுக்கு அந்த தினத்தை பிற்போட வேண்டி இருந்ததால் அது இப்போ 15ஆம் தேதி இன்று நடைபெறுகிறது. அருகருகே எங்களுக்கு சில இரத்த தான நிகழ்வுகள் தற்போது இந்த ஒரு கிழமை இடைவெளியில் நடைபெற்றது. அதனால் தற்போது எங்களுடைய இரத்த பற்றாக்குறை தற்போது நிவர்த்தியாகி உள்ளது. தற்போது எங்களை இந்த அருகருகே எங்களுக்கு இது மூன்றாவது, இந்த கிழமையில் எங்களுக்கு நடக்கிற மூன்றாவது இரத்த தான முகாம் என்றபடியினால் தற்போது இரத்த பற்றாக்குறை இல்லாமல் எங்கள் இரத்த வங்கி சுமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
ஆம் டாக்டர், அதாவது இங்கே சேகரிக்கப்படுகின்ற உதிரங்களை வேறு வைத்தியசாலைகளுக்கும் சப்ளை பண்ணுகின்ற நிகழ்வுகள் இருக்கிறதா உங்களுடைய வைத்தியசாலையிலிருந்து?
எங்களது வைத்தியசாலை, எங்களுடைய இந்த இரத்த வங்கி, அனைத்து இரத்த வங்கிகளும், இலங்கையில் உள்ள அனைத்து அரச வைத்திய இரத்த வங்கிகளும் தேசிய இரத்த அதாவது நேஷனல் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் சர்வீஸ் தேசிய குருதி பரிமாற்று சேவையின் கீழ்தான் இயங்குகின்றது. அதன் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு கிளஸ்டர் சென்டர்ஸ் உள்ளது. அது அம்பாறை தான் எங்களோட கிளஸ்டர் சென்டர். அம்பாறைக்கு கீழே தான் எங்களோட பிளட் பேங்க் இரத்த வங்கி அதுக்குள்ளே வருது. ஆனால் எங்களோட இரத்த வங்கியில் ப்ராசஸிங் யூனிட், அதாவது நாங்கள் இரத்தத்தை சேகரித்து அதனை நோயாளிக்கு கொடுப்பதற்கு நாங்கள் அதை தயார் செய்ய வேண்டும். தயார் செய்யக்கூடிய வசதி வந்து எங்களுடைய இரத்த வங்கியில் இல்லாத காரணத்தினால் நாங்கள் சேகரிக்கின்ற இரத்த பைகளை நாங்கள் அம்பாறை வைத்தியசாலைக்கு அனுப்பி அங்கே அவர்கள் அதை கூறுகளாக இரத்தத்தை ஒரு வகைப்படுத்தி இரத்தத்தில் உள்ள செங்குருதி சிறுதுணிக்கை ஒரு கூறு, ஒரு மற்றது அந்த பிளேட்லெட் என்று சொல்கிற குருதி சிறுதட்டுக்கள், அப்படி வகையாக பிரித்து அவங்க குருதி திரவ விளையம் பிளாஸ்மான்னு சொல்லலாம், அதெல்லாம் வேறையாக பிரித்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து எங்களுக்கு தருவாங்க. நாங்கள் கலெக்ட் பண்ணுற பிளட் அவ்வளவும் எங்களுக்கு அவங்க திரும்பி எங்களுக்கே தருவாங்க. அதைத்தான் நாங்கள் கொடுக்குறோம். அதோட வந்து கிளஸ்டர் சென்டர் அம்பாறை என்றபடியினால எங்களுக்கு இரத்த பற்றாக்குறை ஏற்படும் போதும் அவர்கள் எங்களுக்கு இரத்தத்தை தந்து உதவுவார்கள். அதே போல இலங்கையில் உள்ள அனைத்து இரத்த வங்கிகளும் ஒரு நெட்வொர்க்காக நாங்கள் செயற்படுகிற காரணத்தினால சில சில காரணங்கள் நேரங்களில் சில இரத்த வங்கியில் இரத்தத்தின் அளவு கூடுதலாக இருக்கும். அவர்கள் எங்களுக்கு அந்த நேரங்களில் அதை தந்து உதவுவார்கள். பொலனறுவை, மொனராகல, பதுளை போன்ற இடங்களிலிருந்தும் அவ்வாறு எங்களுக்கு இரத்த தட்டுப்பாடு ஏற்பட்ட காலங்களில் அவர்கள் எங்களுக்கு உதவினார்கள், இரத்தத்தை வழங்கி உதவினார்கள். அதனால் நாங்கள் இரத்த பற்றாக்குறை ஏற்பட்டாலும் எங்களுடைய இரத்த வங்கியை சுமூகமாக நடத்த முடிந்தது எங்களுக்கு கடந்த மாதங்களில். அவ்வாறு ஒரு நெட்வொர்க்காகத்தான் நாங்கள் இரத்த பிளட் பேங்க் இலங்கையில் உள்ள அனைத்து இரத்த வங்கியும் செயற்பட்டு கொண்டு இருக்கிறது.
ஆமாம், நிச்சயமாக இந்த உதிரம் கொடுக்கின்ற விடயம் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் எங்களுக்கு வழங்கிய டாக்டர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்ற அதே நேரத்திலே இன்று காலையிலிருந்து இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. போதுமானவர்கள் வருகை தந்து இரத்தத்தை கொடுத்திருக்கிறார்களா என்ற ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கிறதா?
இதுவரை வந்தவர்கள் அவர்கள் பதிவு செய்யப்பட்டு வந்தவர்கள், இதுவரையில் வந்தவர்கள் நான் நினைக்கிறேன் இனித்தான் வருவாங்கன்னு சொல்லி இதுவரை வந்த அளவு குறைவாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு சனிக்கிழமை எல்லாரும் விடுமுறை நாள் என்றபடியினால் அவர்களுடைய வேலைகளை முடித்துவிட்டு தான் வருவார்கள். அதோடு அந்த நாங்களோட ஆகஸ்ட் வந்து முகம்மதியா ஜும்மா மொஸ்க் கல்முனைக்குடியில் ஒரு இது ஒன்று நடந்தது. ஒரு இரத்த கொடையாளி ஒரு தரம் ரத்தம் கொடுத்தால் 4 மாதத்துக்கு பிறகுதான் கொடுக்கலாம். அப்போ இந்த ஏரியாவில் அவங்க பெரிய ஒரு மொபைல் அது நடந்து கலெக்ஷன் நடந்தபடியால் இங்கே வாரது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குமென்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக டாக்டர், உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கின்ற அதே நேரத்திலே கல்முனை, சாய்ந்தமருது போன்ற பிரதேசங்களிலே இருந்து உதிரங்கள் கொடுக்குகின்ற சென்டர்கள் உருவாக்கப்பட்டு அதனூடாக உதிரங்களை பெற்று இந்த பிராந்தியத்திலே ஏற்படுகின்ற அந்த உதிர தட்டுப்பாட்டை நீக்குவதற்கு இவ்வாறான நிகழ்வுகள் உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டு நிகழ்விலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்கியமைக்காக டாக்டர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்கின்றோம். உங்களுடைய பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்களை வியூகம் தொலைக்காட்சியின் வழியாக வழங்குகின்றோம். தாதி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போது அவர்களுடைய அந்த பணிகள் வெற்றிகரமாக இடம்பெற வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலே இருந்து நாங்கள் இப்போது விடைபெறப் போகின்றோம். கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி லசந்த கலுவாராட்சி அவர்கள் இங்கே பிரசன்னமாக இருந்தார்கள். அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுகள் இப்போது மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று மாலை 3 மணி வரைக்கும் இந்த நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே உதிரத்தை கொடுக்க வாருங்கள். எவரொருவர் ஒரு உயிரை வாழ வைக்கின்றாரோ அவர் சகல உயிர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் என்ற விடயங்களை மீண்டும் மீண்டும் அல் குர்ஆன் சொல்லுகின்ற விடயங்களை உங்களுக்கு கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு தொகுப்பினூடாக தேவை ஏற்பட்டால் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.